அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் முப்பது கேள்விகளாக பாட்டு வரோம். இன்று பார்த்தீங்கன்னா டே பதினேழு, அதாவது பதினேழாவது நாட்களில் நாளில் ஒரு முப்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் கேள்வி பாருங்கள். சொல் பொருள், அதாவது சொல்லும் பொருளும் பொருத்துக. கான், உழுவை, மடங்கள், எண்கு. இப்போ நம்ம இதில் நவீனா மான்னு பார்த்துருப்போம். இது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த விலங்குகள் பெயர் வைத்து கான்னா என்ன, உழுவைனா என்ன, மடங்கள்னா என்ன, எண்குனா என்ன, ஆன்சர் பார்த்துடலாங்க. கான் காடு, உழுவை புலி, மடங்கள் சிங்கத்தை குறிக்கும், எண்கு அப்படின்னா கரடியை குறிப்பதாகும். ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான ஒன்று. சரியான தொடரை கண்டறிக. இதில் அப்படியே ஆப்ஷனில் பாருங்கள். செடியில் பூ பூத்திருந்தன, காடு செழிப்பாக இருந்தன, மாடுகள் புற்களை மேய்ந்தது, மான்கள் வேகமாக ஓடின. இதில் அந்த ஒருமை பன்மை பிழையற்றது மாதிரி சரியான தொடர். இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா மான்கள் வேகமாக ஓடின என்பது சரியான ஒன்று. பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். மெத்தை வீடு என்று குறிப்பிடப்படுவது என்ன? ஆப்ஷனில் மெத்தை வீடு அப்படின்னா என்ன? மெத்தை வீடு என்பது மாடி வீட்டை குறிப்பதாகும். பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். நிலையான செல்வம் என்பது என்ன? ஆப்ஷனில் நிலையான செல்வம். ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நிலையான செல்வம் என்பது ஊக்கம் ஆகும். குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. குறில் நெடில் மாற்றம் இன்பம், ஈகை, அகல், ஆவல், உணவு, ஊதல், எறும்பு. அடுத்தது என்ன வரும்? ஏன்னு வரணும். ஐவர் வந்ததுனால இதில் குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணை ஆப்ஷன் டி ஆகும். நாங்கள் என்றும் தூய்மையை என்ன பண்ணுவோம்? சரியான சொல்லை தேர்வு செய்க. நாங்கள் என்றும் தூய்மையை, ஆன்சர் நாங்கள் என்றும் தூய்மையை கடைப்பிடிப்போம். இப்போ வரணும், நம்ம டக்குன்னு இதை போட்டுருவோம், இதில் தவறாயிரும். கடைப்பிடிப்போம் என்பது சரியான ஒன்று. மேகலை இச்சொல்லுக்கு சரியான சொல்லை இணைத்து புதிய சொல்லை உருவாக்கு. இப்போ மேகலை தேன், மேகலை மலை, மேகலை செய். அடுத்தது பார்த்திங்கன்னா தேன் மேகலை, மலை மேகலை, செய், மணி மேகலை என்பது கொடுக்கப்பட்ட ஆப்ஷனில் சரியான புதிய சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா மணி மேகலை என்பதாகும்.
பொருந்தாத இணை எது? ஒரே பொருளை தரும் இணை நேரிணை, சீரும் சிறப்பும். எதிரெதிர் பொருளை தரும் இணை வந்து எதிரிணை, உயர்வு தாழ்வு. பொருளின் செறிவை குறித்து வருவன செறியிணை, பச்சை பசேல் கண்ணங்கரேல்னு பார்த்துருப்போம். அடுத்தது ஒரே பொருளை தரும் இணை நேரிணை. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா எதிரிணை தான் கொடுத்துருக்காங்க. ஒரே பொருளை தரும் இணை நேரிணை என்பது பொருந்தாத இணையாகும். அடுத்தது ஊர் பெயர்களின் மருவு உதகமண்டலம். இதனுடைய மரு ஊ எதுன்னு பார்த்தீங்கன்னா உதகை என்பது சரியான மருவு ஆகும். பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. திருவிழாவிற்கு முக்கியஸ்தர் வருகை புரிந்தார். அதே மாதிரி திருவிழாவிற்கு பிரதானமானவர் வருகை புரிந்தார். திருவிழாவிற்கு உத்தியோகஸ்தர் வருகை புரிந்தார். இதில் பார்த்தீங்கன்னா கர சரியான ஒன்று திருவிழாவிற்கு முதன்மையானவர் வருகை புரிந்தார் என்பது பிறமொழி சொற்கள் கலவாத தொடராகும். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் கண்டறிக. அக்ரானமி என்பது எதை குறிக்கும்? அக்ரானமி அக்ரானமி இதில் வந்து பார்த்திங்கன்னா உளவியலை குறிப்பதாகும். கீழ்காணும் தொடரில் தொடருக்கான வினாவில் தவறானதை தேர்ந்தெடு. இது கொடுக்கப்பட்ட வினாவில் தவறானது எது? தொல்காப்பியத்தை படித்து படித்து என் தொல்லையெல்லாம் மறந்தேன். இதில் வ உ சி அப்படி சொல்லுவார். தொல்காப்பியத்தை படித்து படித்து என் தொல்லையெல்லாம் மறந்தேன். கீழ்காணும் தொடருக்கான வினாவில் தவறானது. இதில் எதை படித்தால் உன் தொல்லை மறக்கும், உன் தொல்லை மறக்க எதை படிக்க வேண்டும், தொல்காப்பியம் படிப்பதன் பயன் என்ன? தவறான ஒன்றது பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்தை படித்தால் எந்தெந்த தொல்லை மறையும் என்பது தவறான வினாவாகும். ஆப்ஷன் சி தான் இதற்கு சரியான ஒன்று. விடை எத்தனை வகைப்படும்? இது மாதிரி கேள்விகள் பார்த்தீங்கன்னா பொருள்கோள் எத்தனை வகைப்படும், வினா எத்தனை வகைப்படும், விடை எத்தனை வகைப்படும், தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும், தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும், இது மாதிரி கேள்விகள் ஏதாவது ஒன்று நாள் அடிக்கடி கேட்பாங்க. விடை எத்தனை வகைப்படும்? ஆப்ஷனில் விடை வந்து பார்த்திங்கன்னா எட்டு வகையான விடைகள் உள்ளன. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. உயிரளபடை, ஒற்றளபடை, தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. இப்படிலாம் கேட்குறப்ப நம்ம உயிரெழுத்து எது இதில் வருதுங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா சரியான ஒன்று தான் அதுதான் உயிரளபடை, ஒற்றளபடை, தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி என்பது சரியான அகரவரிசை ஆப்ஷன் ஏ ஆகும். பின்வருவனவற்றுள் ஏவல் வினைமுற்று சொல் எது? ஏவல் வினைமுற்று சொல்.
ஆப்ஷன் படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓடு என்பது ஏவல் வினைமுற்று சொல்லாகும். வெய்யோன் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. வெய்யோன் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், கதிரவன், சூரியன். அதனுடைய தவறான பொருள் ஆப்ஷனில் கண்டிப்பாக எது வரும்? நிலவு என்பது தவறான ஒன்று. ஒரு பொருள் தரும் பல சொற்கள், இது அணி. இந்த சொல் குறிக்கும் பல பொருட்கள் என்ன, பல சொற்கள் என்ன? இலக்கணம், ஆடை அணிதல், நகைகள் அணிதல். இதில் அணி, கலன், அழகு என்பது சரியான ஒன்றாகும். அடுத்தது பிழை திருத்தம், பிறமொழி சொற்களை நீக்குதல். பிறமொழி சொல் கலவாத தொடரை கண்டுபிடி. அப்படி ஆப்ஷனில் பாருங்க. நாளை பிரதம மந்திரி தமிழகம் வருகிறார். நல்ல பாம்பிற்கு விடம் அதிகம். வானத்தில் பறவை பறந்தது. மாலா அலமாரியில் புத்தகத்தை அடுக்கினாள். இதில் பிறமொழி சொல் கலவாத தொடர் வானத்தில் பறவை பறந்தது என்பது சரியான பிறமொழி சொல் கலவாத தொடராகும். சொல் பொருள் பொருத்துக. இது அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்வி. கொண்டல்னா என்ன, கோடைனா என்ன, வாடை. இதில் இது ரெண்டும் ரைமிங்காக வரும். வாடைனா வடக்கு, தென்றல்னா தெற்கு. அப்படி ஆப்ஷனில் பாருங்கள். ஆன்சர் கொண்டல் கிழக்கு, கோடை கோடை வந்து மேற்கு, வாடை வடக்கு, தென்றல் தெற்கு. ஆப்ஷன் பி வந்து இதற்கு சரியான ஒன்று. கொண்டல்னா கிழக்கு, கோடை மேற்கு, வாடைனா வடக்கு, தென்றல்னா தெற்குங்கிறத ஞாபகம் வச்சுங்க. சரியான மரபுத்தொடரை தேர்க. அப்படி ஆப்ஷனில் பாருங்க. கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குருளைகள் ஓடின. அதே மாதிரி கோழி பேத்தைகளை பிடிக்க பூனை குட்டிகள் ஓடின. அடுத்தது கோழை கோழி பேத்தைகளை பிடிக்க பூனை குருளைகள் ஓடின. இதில் கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குட்டிகள் ஓடின என்பது சரியான மரபு தொடராகும். பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். முதல்ல பார்த்ததான் மேதி அப்படின்னா என்ன, தரளம்னா என்ன, பகடுனா என்ன, கோடு என்பது எதை குறிக்கும்? மேதி என்பது அப்படியே ஆப்ஷனில் பாருங்க, எருமை, தரளம் முத்து, பகடு எருமைக்கடா, கோடு என்பது குளக்கரையை குறிப்பதாகும். ஆப்ஷன் பி வந்து இதற்கு சரியான ஒன்று. அடுத்தது பேச்சு வழக்கு தொடருக்கு இணையான எழுத்து வழக்கு தொடரினை எழுது.
காலை உணவை சாப்பிட்டியா, காலை உணவை சாப்பிட்டாயா, காலை உணவை சாப்பிட்டாச்சா, காலை உணவு ஆச்சுதா. இதில் எழுத்து வழக்கு எதுன்னு பாருங்க. காலை உணவை சாப்பிட்டாயா என்பது சரியான எழுத்து வழக்கு. நிறுத்தற்குறிகள். உங்கள் தந்தையும் அரசரா என்றால் கயல். இதில் இரட்டை மேற்கோள் குறி, கமா, ஆச்சரியக்குறி, கேள்விக்குறி இதெல்லாம் எங்கே வருதுன்னு கரெக்டாக பாருங்கள். உங்கள் தந்தையும் அரசரா என்றால் கலா கயல். ஆப்ஷனில் இதுதான் சரியான ஒன்று. உங்கள் தந்தையும் இரட்டை மேற்கோள் குறி வரும், கேள்விக்குறி என்றால் கயல் என்பது சரியான தொடர். ஆன்டி கிளாக் வைஸ் என்பதன் கலைச்சொல் என்ன? கிளாக் வைஸ், ஆன்டி கிளாக் வைஸ்னு பார்த்துருப்போம். ஆன்டி கிளாக் வைஸ் என்பதன் கலைச்சொல் இது வந்து இடஞ்சுழியை குறிப்பதாகும். ஆப்ஷன் பி வந்து சரியான ஒன்று. ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை கண்டறிக. பறவை பறவை, இது ஆப்ஷனில் என்னன்னு பாருங்க. அப்படியே பறவை என்பது கடலை குறிக்கும், புல் என்பது பறவையை பறத்தலை குறி பறவையை குறிப்பதாகும். ஆப்ஷன் டி வந்து சரியான ஒன்று. பொருந்தாத இணையை காண்க. ஜாஸ்தி, விஸ்தாரம், பொக்கிசம், நமஸ்காரம். இதில் பொருந்தாத ஒன்று எது? இதில் ஜாஸ்தி மிகுதி, பொக்கிசம் செல்வம், நமஸ்காரம், விஸ்தாரம் பெரும் பரப்புன்னு வரும். அளவு என்பது பொருந்தாத இணையாகும். வலுவு சொல் இல்லாத தொடரை எழுதுக. அதை செய்தது நான் அன்று, நான் அல்லேன், நான் அல்ல, நான் அல்லர். இதில் பாருங்க ஆப்ஷனில் வலுவு சொல் இல்லாத தொடர் பார்த்தீங்கன்னா அதை செய்தது நான் அல்லேன் என்பது சரியான ஒன்று. விடை வகையை சுட்டுக. நீ தேர்வு எழுதவில்லையா என்ற வினாவிற்கு கை வலிக்கிறது என்று கூறுவது என்ன விடை? நீ தேர்வு எழுதவில்லையா என்ற வினாவிற்கு கை வலிக்கிறது என்று கூறுவது உற்றது உரைத்தல் விடையாகும். இலவு காத்த கிளி போல என்ற சொற்றொடரில் உவமை விளக்கும் பொருள் என்ன? இலவு காத்த கிளி போல. ஆப்ஷனில் கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா ஏமாற்றத்தை குறிப்பதாகும். கடைசி ஒன்று, கல்லாமை ஒழிக என்னும் பொருளில் வரும் தொடர் என்ன தொடர்? செய்தி, வினா, விளைவு, உணர்ச்சி. இதில் கல்லாமை ஒழிக என்னும் பொருளில் வருவது கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா விளைவு தொடரை குறிப்பதாகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம ஒரு முப்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.